உயிரெழுத்து சொற்களை அறிந்து கொள்வோமா? வாருங்கள். அ அம்மா, அ அன்னாசி பழம், அ அன்னம், அ அப்பளம். ஆ ஆந்தை, ஆ ஆப்பிள், ஆ ஆலமரம், ஆ ஆமை. இ இலை, இ இஞ்சி, இ இட்லி, இ இளநீர். ஈ ஈட்டி, ஈ ஈசல், ஈ ஈச்சம்பழம், ஈ ஈ பூச்சி. உ உழவர், உ உணவு, உ உடும்பு, உ உப்பு. ஊ ஊஞ்சல், ஊ ஊதல், ஊ ஊசி, ஊ ஊன்றுகோல். ஏ எறும்பு, ஏ எள், ஏ எலுமிச்சை, ஏ எலி. ஏ ஏணி, ஏ ஏலக்காய், ஏ ஏரி, ஏ ஏவுகணை. ஐ ஐராவதம், ஐ ஐந்து, ஐ ஐங்கோணம், ஐ ஐம்பூதம். ஓ ஒட்டகம், ஓ ஒலிபெருக்கி, ஓ ஒட்டகச்சிவிங்கி, ஓ ஒன்பது. ஓ ஓணான், ஓ ஓவியம், ஓ ஓநாய், ஓ ஓசை. ஔ ஔவையார், ஔ ஔடதம், ஔ ஔதசியம், ஔ ஔதா. அக் எஃகுவாள், அக் வெஃகாமை, அக் பக்ரி, அக் வெக்கல். Thank you for watching. For more videos, subscribe to my channel.